செல்ல கதிர்காமத்தில் அளவிலான பக்தர்கள் வந்து பொங்குறாங்க. பொங்கி செல்ல கதிர்காமத்தில் இருக்கிறது பிள்ளையார், அவருக்கு வந்து படைக்கிறதுக்காக பொங்கி கொண்டிருக்காங்க பாருங்க. அப்படியே வந்து இந்தியாவில் வந்து இந்த மாணிக்காங்கில தான் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே பொங்கி படைப்பாங்க. வாங்க இப்போ முழுமையாக பார்ப்போம். இதில் நிறைய கடைகள் இருக்கும், எல்லா கடையிலும் இருக்கும். பாருங்க, அர்ச்சனை தட்டு கடையை பாருங்க எப்படி இருக்குன்னு. அர்ச்சனை தட்டு, தேங்காய் பாருங்க. இங்கே தேங்காய்க்கெல்லாம் சும்மா முடி சீவி இருக்குது, எல்லாம் தும்பெல்லாம் சீவி வேறு லெவலில் இருக்குது. இதில் வரும் அர்ச்சனை கடையை பாருங்கள். அர்ச்சனை கடை தான் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இதுல வந்து இந்த தட்டுகள் வந்து கூடுதலாக வந்து சிங்கள மக்கள் வாங்கிட்டு போய் அதை அர்ச்சனை செஞ்சுட்டு அந்த பழங்கள் எல்லாத்தையுமே அந்த இடங்கள்லேயே அப்படியே வச்சு கொடுப்பினோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமத்தில் அப்படித்தான் எல்லாருக்குமே கொடுத்து கொண்டுட்டவங்க. நாங்களும் அதிகமாக கொண்டு சாப்பிட்டு இருந்தோம். நாங்கள் இந்த இதில் வைக்கிற சோளப்பொரி என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனுக்கு போடுறதுக்கு. இப்போ நாங்கள் செல்ல கதிர்காமத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க உள்ளே போய் எங்களுடைய பிள்ளையாரை பார்ப்போம். நேற்றைக்கு தம்பின்ற கோயிலுக்கு போனாங்க, இன்றைக்கு அண்ணன் கோயிலுக்கு போவோம். இந்த அரிச்சனை தட்டு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபாய். சாரி, 100 ரூபாயில் 500 ரூபாய். இங்க பாருங்க, செல்ல கதிர்காமம் இப்படித்தான் இருக்குது. இங்கே வந்து பூஜை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் முறைப்படி தான் செய்கிறாங்க. ஐயர் தான் பூஜை செய்கிறது. ஆனால் கதிர்காமத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முறையில் ஒன்றுமே அப்படி அல்ல. அப்படி இருந்தும் ஐயாண்ட படத்தை போட்டுட்டு சிங்களத்தெலாம் போட்டிருக்கு, என்ன போட்டிருக்குன்னு தெரியல. செல்ல கதிர்காமம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சரி தானே. நான் போன வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷம் வந்துங்க சரியா 365 நாளுக்கு பிறகு, 365 நாளுக்கு பிறகு இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடையில் வந்து பார்த்தா கோயிலுக்குள்ளேயே கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ ஒன்றுக்கு நாங்கள் முதல்ல வணங்கிட்டு போவோம். நல்ல வாசமாக இருக்குது. செல்ல கதிர்காமன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயில் பாருங்க. அவல் கொடுக்குறாங்க, வேண்டி சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, இந்த ஊதுபத்தி கொளுத்தி கொளுத்தி தான் இது வந்து இப்போ இவ்வளவு கும்பமாக இருக்குது. சரி, இதில் கொஞ்சம் அவல் பண்ணி சாப்பிடுவோமா? அவல் வாங்க, சின்ன சின்ன கையா வைங்க கொஞ்சம். ரைட், நன்றி. அவல் கிடச்சிருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்கு.
ரொம்ப நல்ல இனிப்பாம்பு லெவலில் இருக்கு. அப்படியே பார்த்துன்னு இருங்க, சிலகாரம் அப்படி இருக்காங்க. நல்ல ஒரு மணிக்கோபுரம் இருக்கு பாருங்க. ஏன்னு சொன்னால் நான் அவல் சாப்பிட்டு இருக்கேன். இங்கேயும் இருக்கிறார் அண்ணாவோட தம்பியும் இருக்கிறார். வேல் இங்கேயும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு பாருங்க. நல்ல அழகான மாலா விட்டுருக்கு. அப்படியே முன்னும் போய் பார்ப்போம். ஆமாம், வழுக்குது. காசுகள் எல்லாம் சும்மா போட்டு கிடக்கு.
சககுடும்பஸ்ய சேமசைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய சரயணாபிருத்தர்த்தம் வஸ்துவாகன சமஸ்தலாபசகல அஷ்டாய்ஸ்வர்யாணாவிருத்தர்த்தம் ஸ்ரீடா சித்தியர்த்தம் ஸ்ரீடா சித்தியர்த்தம் மாங்கல்ய தோஷ நிவாரண புத்திரபௌத்திர சௌபாகிய சித்தியர்த்தம் நோயுடைய பிரத்யானாஸ்தியர்த்தம் குலதேவதா குடும்ப தேவதா அஷ்டதேவதா பாரம்பரிய தேவதா பரம்பர தேவதானுகூல்ய சித்தியர்த்தம் பார்வதி பரமேஸ்வர பரிபூர்ண கிருபாகரா சித்தியர்த்தம் ஆத்யந்த நவக்கிரக தோஷ நிவாரணார்த்தம் ஜன்மஜாதக தோஷ நிவாரணார்த்தம் வல்லபாம்பிகா சமேத ஸ்ரீமாணிக்க விநாயக சுவாமி நித்ய நிரந்தர பரிபூர்ண கிருபாகரா சித்தியர்த்தம் பாதாரவிந்தயோ நாமர்ச்சனம் இதி ஓம் சிவதமேய வரிஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுமனகஸ்தம் சோபிதம் மோதகேனாரணகுஸ்மமாலா வியாடலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேச நமாமி. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்புபலசாரவர்ஜிதம் வாசுகம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜமகஜானனபத்மார்த்தம் கஜானனமகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே முசேக
வசந்த மண்டபத்துக்குள்ள பாருங்க நிறைய சாமி.
மோதக ஹஸ்த சமண கரண விலம்பித சூத்திர வாமன ரூபமகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ஸ்ரீ மகாகணபதி முதாகரத்த மோதகாகின
பஞ்சமுக கணபதி பாருங்க.
நம.
பஞ்சமுக கணபதி.
விலாசி லோகரட்சகாய நம நாயகைகநாயகாய நம கௌரி ருத்ராய நமः கிருதாய நமः பிரம்மச்சாரிணே நமः பிரம்மரூபாய நமः சதுர்த்தி பிரியவல்லபாய நமः ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமः. நானாவித பரிமள மந்திரபுஷ்பாணி கந்தர்வாய கணேசாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
சாம்பிராணி 250 சாம்பிராணி வாசமாடி மந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா? விபூதி.
செல்ல கதிர்காம ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே ஆலய திருப்பணி வேலைகள் நடைபெறுவதால் பக்தடியார்கள் தங்களால் என்ற நிதியை வழங்கி ரசீதை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அறிவிக்கின்றோம். செல்ல கதிர்காம ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே ஆலய திருப்பணி வேலைகள் நடைபெறுவதால் பக்தடியார்கள் தங்களால் என்ற நிதியை வழங்கி ரசீதை பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். පින්වත් දෛවතුමනි, සෙල්ල කතරගම පුරාණ ගණ දේවාලයේ දේවාලය අලුත් වැඩි සඳහා ඔබගේ නමසුළු ආධාරය බලාපොරොත්තු වෙමින් සිටින් ඔබ සැමට ගණදෙවි පිහිටයි.
கதிர்காமத்துக்கு எப்படி கூட்டம் வருமோ அந்த மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து செல்ல கதிர்காமத்தை வந்து பார்க்காம போகிறதில்ல. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலானவர். இங்கே வந்து தமிழ், சிங்கள, முஸ்லீம் அப்படி இல்லை. இந்த கதிர்காமத்தை பொறுத்தவரை மூவின மக்களுமே கண்டிப்பாக வரிவினம். கூடுதலாக மட்டக்களப்பை சேர்ந்த தமிழ் மக்கள் வந்து அதிகமாக வர்றதை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் யாழ்ப்பாண மக்களை நான் கதைச்சது குறைவு. வந்ததுக்கு வந்து மட்டக்களப்பு மக்களோட நான் நிறைய பேரோட கதைச்சிருக்கிறேன். மட்டக்களப்பு மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த செல்ல கதிர்காமத்துக்கு வராங்க, கதிர்காமத்துக்கு வராங்க. யாழ்ப்பாண மக்கள் ஏன் கதிர்காமத்துக்கு வாரது குறைவு என்றது எனக்கு தெரியலை. தெரிஞ்சா ஏன்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இதில் செல்ல கதிர்காமத்தின் வரலாறு புக்காக அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஆனால் முக்கியமாக சிங்களம் தெரிஞ்சால் தான் படிக்கலாம். செல்ல கதிர்காமத்தின் வரலாறு படிக்கணும்னா சிங்களம் தெரியும். தமிழ் கோயில் சிங்களத்தில் புக்கு. ஐயோ, இப்படியான அநியாயங்கள் எங்கே நடக்கும்? சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ல எல்லாமே தமிழ், தமிழனுக்கு சொந்தமானது. ஆனால் புக் கூட தமிழனுக்கு கிடையாது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களத்திலான் இருக்குது அந்த புக்கு. நவக்கிரகங்கள் சிங்களத்தெல்லாம் படிக்கணும். உண்டியல் பெரிய பெரிய உண்டியலாக இருக்குது. எல்லா இடமுமே பெரிய பெரிய உண்டியலாக இருக்குது. சாமி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நூலுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆலய திருப்பணி நடக்குதாம், நன்கொடை திரட்டுக்குமாம். இருக்கிறவர்கள் கொடுங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் நிறைய பிள்ளையார் இருக்கிற. வா, நிறைய பிள்ளையார் இருக்கிறார். மெழுகு பிள்ளையாரானா இதெல்லாம் மெழுகா இல்லாட்டி ரெடி? இது அந்த லைட் போட்டால் கொஞ்சம் பவராக தெரியும். இதெல்லாம் எந்திர தகடுகள். அப்படியே சுற்றி பார்ப்போமா? செல்ல கதிர்காமத்தை சுற்றி பார்ப்போம். நிறைய பேர் பொங்கல் செய்கிறாங்க. நின்றா சாப்பிடலாம் போல பொங்கல். நாங்கள் வந்து அவல் சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிடலாம், நின்றா சாப்பிடலாம், கொஞ்சம் நின்று சாப்பிடுவோம். இந்த பாருங்க, கதிர்காமத்தில் பெரிய கோயிலில் எப்படி மாணிக்க கங்கையில் நீராடுவோமோ அதை மாதிரி அதே மாணிக்க கங்கை இங்கேயும் ஓடிக்கொண்டிருக்கு. சூப்பர் தான். நீ மேலே குளிக்க அப்படி சொர்க்க மாதிரி இருக்குது. இந்த 2 நாள் இங்கே தான் குளித்தோம். அப்புறம் அப்படி ஒரு ஆசையாக இருந்தது. முருகா பின்னுக்கு இருக்கிற முருகா வள்ளி தெய்வானையோட கிட்ட கொண்டு காட்டுடா. இந்த முருகனை காட்டாம இந்த பாருங்க. முருகா முருகா முருகா. மாணிக்க கங்கையில மக்கள் பக்தர்கள் நீராடிய வண்ணமே இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய வேலைப்பா சார். இது அவ்வளோ நேர்த்தி காசுகள் வச்சு கட்டி அவ்வளோ பெரிய வேலைன்னு பாருங்க. அப்பா வெள்ளி வேல், வெள்ளி சில்வர் முருகா. இது பூராவே வந்து நேர்த்தி காசுகளால் வந்து கட்டப்பட்டிருக்கு பாருங்க. நேர்த்தி காசுகள்ன்றது வந்து நேர்த்திக்கு நேர்த்தி வச்சுட்டு வந்து இப்படி இதில் கட்டுவாங்க பாருங்க. அடிச்சு பிடிச்சி விளையாடுறானுங்க. செல்ல கதிர்காமம் வந்து 2025 திருவிழாவில் இப்படித்தான் இருக்கு. இதை செல்ல கதிர்காமம் உங்களுக்கு நான் காட்டணும் முக்கியமானதுக்காக நான் இப்போ காட்டுறேன். நான் எல்லா இடம் வந்து நிறைய காசுகள் போட்டிருக்கு பிள்ளையாருக்கு பார்த்தீங்களா. ஆனால் என்ன ஒரே ஒரு குறை என்ன, இப்போ இந்த செல்ல கதிர்காமத்தின் வரலாறை வந்து சிங்களத்தில் புத்தகம் அடிச்சு விட்ருக்காங்க. என்னத்தை போட்டு எழுதி இருக்கிறாங்களோ தெரியாது. கடவுளே.